வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு. பேங்க்கில் வந்து எந்த பேங்க்னு பார்த்தீங்கன்னா REPCO பேங்க்கில் வந்து வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் அதிகாரப்பூர்வமாக வந்து REPCO bank வந்து வெளியிட்டிருக்காங்க. மொத்தம் வந்து 20 காலி இடங்களுக்கு அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. சவுத் இந்தியா முழுக்க உள்ள REPCO பேங்க்கில் இந்த 20 காலி இடங்களை நிரப்ப போகிறதா வந்து நோட்டிஃபிகேஷனில் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த 20 காலி இடங்களுக்குமே வந்து நீங்கள் 10ஆம் வகுப்பு பாஸ் ஆகியிருந்தால் போதும், எக்ஸ்ட்ரா தகுதி எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் 10th pass ஆனால் போதும், இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். சம்பளம் பார்த்தீங்கன்னா மாதம் 10,000 தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. சென்னை உட்பட பல்வேறு சவுத் இந்தியாவில் வந்து பல்வேறு பேங்கு பிரான்ச்சஸில் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறதா வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த 38 மாவட்ட ஆண்கள் பெண்கள் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். வாங்க, என்ன பதவி, எங்கெங்கே போஸ்டிங் போட போகிறாங்க, அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி டவுன்லோட் பண்ணுவது, எப்படி வந்து பூர்த்தி செய்து விண்ணப்பிப்பது, எங்கே விண்ணப்பிப்பது, எப்படி விண்ணப்பிப்பது, ஆன்லைன்லையா தபால்லையா எப்படி விண்ணப்பிப்பது போன்ற விவரங்களை வந்து நம்ம நோட்டிஃபிகேஷனில் விரிவாக பார்ப்போம். அதற்கு முன்னாடி எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இது போன்ற வேலைகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் REPCO வங்கி வெளியிட்டுள்ள அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. REPCO வங்கி வந்து சென்னை ஆஃபீஸ், ஹெட் ஆஃபீஸ் வந்து நார்த் உஸ்மான் ரோடு, டி நகர், சென்னையில் இருக்குது. இந்த அலுவலகத்திலிருந்து தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட், அலுவலக உதவியாளர். காலி இடங்கள் வந்து 20 வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இது வந்து கூடவும் செய்யலாம், குறையவும் செய்யலாம் அப்படின்னும் குறிப்பிட்டிருக்காங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 31/5/2024 தேதியின்படி உங்களுக்கு குறைந்தபட்சம் வந்து 18 முதல் அதிகபட்சமாக 30 வயதுக்குள்ளே இருக்கணும். அதுபோக வயது வரம்பு தளர்வு பார்த்தீங்கன்னா SC ST ரீபேட்ரியாட் அவங்களுக்கு 5 வருடமும், OBC பிரிவினருக்கு 3 வருடமும் வழங்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா மெட்ரோ சிட்டியில் வந்து ரூபாய் 10,000 மாதம், நான் மெட்ரோ சிட்டியில் வந்து 9,500 தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் 10ஆம் வகுப்பு பாஸ் ஆனால் அனைவரும் விண்ணப்பிக்கலாம். SSLC 10th standard. குறிப்பாக வந்து இந்த SSLC 10ஆம் வகுப்புக்கு மேலே படித்தவர்கள் விண்ணப்பிக்க தகுதி இல்லை. அவங்க வந்து தயவு செய்து விண்ணப்பிக்க வேண்டாம், ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஒரிஜினல் சர்டிஃபிகேட் வந்து வெரிஃபிகேஷன் பண்ண போகிறதா குறிப்பிட்டிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா அதில் தான் நீங்கள் கடைசியாக வந்து படித்த படிப்புக்கு உண்டான டீட்டெயில்ஸ் வந்து இருக்கும். ஒன்லி 10th வந்து படித்தவங்க மட்டும்தான் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். எப்படி செலக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னா ரிட்டன் டெஸ்ட், எழுத்து தேர்வு மூலமாக ஆட்களை தேர்ந்தெடுக்க போகிறதா குறிப்பிட்டிருக்காங்க. இந்த எழுத்து தேர்வு நடைபெறும் சிட்டி வந்து சென்னையில் நடைபெறும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க.
இந்த ரிட்டன் டெஸ்ட் வந்து எப்போ நடைபெறும் அப்படின்னா, நீங்கள் செலக்ட் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கால் லெட்டர் மூலமாக வந்து உங்களை வந்து கால் ஃபார் பண்ணுவாங்க. இந்த வேலைகளுக்கு நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி 10/7/2024 அன்றைக்கி நீங்கள் விண்ணப்பிக்கணும். இந்த வேலைவாய்ப்புக்கான விண்ணப்ப படிவம் வந்து REPCO வங்கியின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் கொடுத்துருக்காங்க. நானும் கீழே டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கு கிளிக் பண்ணி நீங்கள் இங்கேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். சில கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்னென்னு பார்ப்போம். நல்ல உடல் தகுதி இருக்கணும். மஸ்ட் நோ சைக்கிளிங், சைக்கிள் வந்து ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். டூ வீலர் வந்து லைசன்ஸும் வச்சுருக்கணும். SC ST OBC EWS candidate வந்து செல்ஃப் அட்டஸ்ட் பண்ண காப்பீஸ், கேஸ்ட் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக இணைக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதுபோக தமிழ், தெலுங்கு, கன்னடம் மற்றும் மலையாளம் இந்த 4 லாங்குவேஜ்லையுமே எழுத, படிக்க, பேச தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. போஸ்டிங் எங்கே போட போகிறாங்கன்னா சவுத் இந்தியாவில் உள்ள பிரான்ச்சஸ் ஏதாவது ஒரு பிரான்ச்சஸில் போடுவாங்க. சவுத் இந்தியாவில் தெலுங்கு, கன்னடா, மலையாளம் உள்ள சிட்டியில் கூட நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆகலாம். அதனால் இந்த லோக்கல் லாங்குவேஜ் வந்து கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபீஸ் வந்து பொது பிரிவினர், ஓபிசி, அதர்ஸ் மற்ற பிரிவினர் வந்து 500 ரூபாய் நீங்கள் கட்டணும். எஸ்சி எஸ்டி ரீபேட்ரியாட்ஸ் அவங்க வந்து 250 ரூபா கட்டணம். எப்படி கட்டணும்னா டிடி எடுக்கணும். டிடி வந்து REPCO bank recruitment செல் அப்படிங்கிற பேரில் பேயபிள் அட் சென்னை இந்த அட்ரஸ்க்கு வந்து டிடி எடுத்து நீங்கள் கண்டிப்பாக வந்து என்க்ளோஸ் பண்ணணும். இல்லைன்னா பே ஆர்டர் எடுக்கலாம். அடுத்தது வந்து எப்படி விண்ணப்பிப்பது அப்படின்னா, இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி அந்த மாதிரி நீங்கள் A4 ஷீட்டில் வந்து டைப் பண்ணி அனுப்பணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி இணையதளத்தில் இருக்குது. அப்ளை பண்ண வேண்டிய கடைசி தேதி 10/7/2024. எங்கே அப்ளை பண்ணணும் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி கவரில் வந்து என்ன போஸ்ட்டுக்கு அப்படின்னு நீங்கள் எழுதணும். For the post of temporary office assistant அப்படின்னு கவரில் குறிப்பிட்டு அனுப்ப வேண்டிய முகவரியில் வந்து the additional general manager admin, Repco bank limited, post box number 1449, Repco tower, number 33, north Usman road, T Nagar, Chennai 17. இந்த அட்ரஸ்க்கு வந்து 10/7/2024 தேதிக்குள்ளே நீங்கள் போஸ்ட்டில் நீங்கள் அப்ளை பண்ணணும். அடுத்தது வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்ப்போம். இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு. இந்த ஃபார்மேட்டு படி தான் நீங்கள் டைப் பண்ணி அனுப்பணும். இங்கே ஒரு ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. உங்கள் பேர் இன் கேபிட்டல் லெட்டர்ஸ், கண்டிப்பாக கேபிட்டல் லெட்டர் எழுதணும். ஃபாதர்ஸ் நேமு, பெண்களாக இருந்தால் கணவர் பெயர் குறிப்பிடுங்க. அட்ரஸ் ஃபார் கம்யூனிகேஷன் குறிப்பிடுங்க. பர்மனெண்ட் அட்ரஸ் குறிப்பிடுங்க. கரெக்டாக வந்து பின்கோடு டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக குறிப்பிடணும். ஏன்னா உங்களுக்கு கால் லெட்டர்ஸ் வந்து உங்களுக்கு அனுப்புவாங்க. உங்கள் மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, மேலாக ஃபீமேலான்னு குறிப்பிடுங்க. டேட் ஆஃப் பர்த் வந்து குறிப்பாக 31/5/2024 தேதிப்படி தான் நீங்கள் கனெக்ட் பண்ணி போடணும். மேரிடா சிங்கிளான்னு குறிப்பிடுங்க. கல்வி தகுதி குறிப்பிடுங்க. கம்யூனிட்டி குறிப்பிடுங்க. மதர் டங் தாய்மொழி குறிப்பிடுங்க.
என்னென்ன லாங்குவேஜ் தெரியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரீடு, ரைட்டு, ஸ்பீக்கு நீங்கள் குறிப்பிடணும் கண்டிப்பாக. ரீபேட்ரியாட் மெம்பர்னு கேட்டிருக்காங்க. எஸ்ன்னு அதுக்கு உண்டான ப்ரூஃப் பண்ணி நீங்கள் அட்டாச் பண்ணணும். டூ வீலர் லைசன்ஸ் அல்லது ஃபோர் வீலர் லைசன்ஸ் வச்சுருக்கீங்களா? வச்சுருந்தால் அதுக்கு உண்டான காப்பி வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும். எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருக்கா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் வேலையில் இருந்தால் அதுக்கு உண்டான டீட்டெயில்ஸு சர்டிஃபிகேட் காப்பி வந்து இணைக்கணும். ஃபீஸ் டீட்டெயில்ஸு எங்கே எந்த பேங்க்கில் நீங்கள் டிடி எடுத்தீங்க, பே ஆர்டர் எடுத்தீங்க, அந்த பேங்க் நேமு, டிடி அல்லது பே ஆர்டர் நம்பர், அமௌண்ட்டு அது குறிப்பிடுங்க. எங்கேருந்து அப்ளை பண்ணுறீங்க, டேட்டு, சிக்னேச்சர் குறிப்பிட்டு அனைத்து சர்டிஃபிகேட் காப்பியிலுமே வந்து கண்டிப்பாக வந்து செல்ஃப் அட்டாச் பண்ணுங்கள். ஒரிஜினல்ஸ் அனுப்பிடாதீங்க. நேர்காணல் கூப்பிட்டா மட்டும் நீங்கள் ஒரிஜினல் கொண்டு போனால் போதும். Thank you friends. மீண்டும் சொல்கிறேன், இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. மற்ற 10ஆம் படித்துவிட்டு பேங்க் வேலைக்கு காத்திருக்கும் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது ஒருவருக்கு உபயோகமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.